ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் பறந்து போகணும்னு சொன்னால் நாம் என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை என்பது வரும். இந்த திங்கட்கிழமையை சோமவாரம் என்று கூறுவாங்க. சந்திர பகவானுக்குரிய கிழமையாக கூட இந்த கிழமை இருக்கிறது. சந்திர பகவானுக்குரிய அதிதேவதையாக சிவபெருமான் திகழ்கிறாருன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உகந்த கிழமையாகவும் திங்கட்கிழமை இருக்கிறது. அப்படிப்பட்ட திங்கட்கிழமையில சிவபெருமான வழிபாடு செய்தோம்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நாம பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு விலகி செல்லும்னே கூறலாம். அப்படிப்பட்ட சிவபெருமான் வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருவருக்கும் பலவிதமான கஷ்டங்கள் இருக்கு. அந்த கஷ்டங்களை அனுபவிச்சு கொண்டு தானே இருக்கிறோம் இல்லையா? எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த கஷ்டங்கள்ல இருந்து நாம விடுபட முடியாத சூழ்நிலையில சிலர் கூட இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் சரி, இதுவரை நாம பட்ட கஷ்டம் இனிமேல் நமக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறவங்களும் சரி, அதாவது இந்த திங்கட்கிழமையில சோமவார நாள் அன்று மறவாமல் வந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு செல்லலாம். உங்களால் எந்த நேரத்துக்கு செல்ல முடியுமோ நீங்கள் அந்த நேரத்துக்கு வந்து செல்லலாம். அவ்வாறு செல்லும் பொழுது சிவபெருமானுக்குரிய வில்வ இலையை வந்து வாங்கி கொண்டு செல்லுங்கள். அதாவது இதை மாலையாக கூட நீங்கள் உதிரியாக கூட கொண்டு போகலாம். நீங்கள் எப்படினாலும் மாலையாக கட்டி கூட நீங்கள் கொண்டு போகலாம், பரவாயில்லை. உதிரியாக இருக்கும் பட்சத்தில் அர்ச்சனை செய்ய கொடுக்கலாம். மாலையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு சாற்ற சொல்லி கொடுக்கலாம். இப்படி வந்து செய்ததுக்கு பிறகு உங்களோட பேர்ல வந்து ஒரு அர்ச்சனை செய்யணும். ஒருவேளை ஆலயத்திற்கு செல்ல முடியலைன்னு சொன்னா நீங்க வீட்டிலேயே இருக்கக்கூடிய சிவபெருமானின் படத்திற்கு அல்லது லிங்கத்திற்கு வில்வத்தால் வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். இப்படி பார்த்தீங்கன்னா நீங்க வளர்ப்பிறை சோமவார நாள்ல வந்து நீங்க சிவபெருமான வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு விசேஷமான கிழமைதான் இருக்கிறதால நீங்க அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய இந்த திங்கட்கிழமைகள்ல நீங்க தொடர்ச்சியாக சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுதுதான் சிவபெருமானின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அப்படியே விட்டு விலகிரும், அப்படி நீங்கிரும் அப்படின்னு சொல்லி நான் கூறிக்கொள்றேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் கஷ்டங்கள் எல்லாம் வந்து நம்மளை விட்டு விலகணும், பறந்து போகணும்னா என்ன வழிபாடு செய்யலாம், சிவபெருமானை நாம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.